சந்தைக்கு கிளம்பியாச்சு.
ஆ
ஆக்சுவலாக இன்றைக்கி புதன்கிழமை. நீங்கள் வீடியோ பார்க்கும்போது வியாழக்கிழமையாக இருக்கும். ஸோ சந்தைக்கு போயிட்டு இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கணும். ஏன்னா போன வாரம் வாங்கினதே எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது.
ஆமாம்மா.
இதில் இன்னொரு இன்றைக்கி வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறோம்.
எக்ஸ்பெரிமெண்ட்டா?
ஆமாம்,
காய்கறியில் என்னடா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிற? என்ன இதா
இல்லை அது என்னென்னா நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லேயே எனக்கு தனியாக வந்து கேட்டிருந்தாங்க. அது போக நம்ம வெளியே போகும்போது சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டாங்க, ஞாபகம் இருக்கா?
என்னன்னு கேட்டேங்க.
சந்தையில் வாங்குறீங்களே, கூறுக்காய் வாங்குறீங்களே, அது வந்து எப்படி அது வந்து கட்டுப்படி ஆகுமா, அது என்ன, அதாவது வெளியே நாங்கள் மளிகை கடை வாங்குறதுக்கு எதுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டிருந்தீங்க.
ஆமாம். ஆ
ஏன்னா 10 ரூபாய்க்கு தராங்க, 20 ரூபாய்க்கு இருக்குது.
ஓ அது ஆமாம்.
ஸோ இந்த 10 ரூபா 20 ரூபா கூறும் நாங்கள் இன்றைக்கி வாங்குறோம், உங்களுக்காக வாங்குறோம்.
ம்.
அதை வந்து வெயிட் போட்டு பார்க்க போகிறோம்.
ஓ, வெயிட் போட்டு பார்க்கலாமா?
ஆமாம், வாங்கிட்டு வரோம், அதையும் காட்டுறோம். அப்புறம் வந்து இந்த 10 ரூபா கூறில் எவ்வளோ வெயிட் இருக்குது அதையும் பார்க்கலாம்.
ம். எவ்வளோ கிராம்?
அதே மாதிரி 20 ரூபா கூரையும் பார்க்கலாம்.
20 ரூபா.
அது போக தக்காளி இதெல்லாம் வாங்குவோம், அதையும் வந்து வெயிட் போட்டு பார்க்கலாம். இது அவங்கள வந்து அவமரியாதை பண்ணுற அப்படி இல்லை, கேட்டதுனால வந்து அதுக்காக ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்காக வெயிட் போட போகிறோம்.
நீங்கள் கேட்டக்க வெரிஃபிகேஷன் பண்ணுறது. ம்.
சரி, சந்தைக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாமா?
ஆமாம்மா, மழை வேற இன்னைக்கு வரல.
மழை வர ஆரம்பிச்சாச்சு, தூறல் தான். எப்போ எங்களுக்கு புதன்கிழமை ஆனால் மழை பெய்யும். இன்னைக்கு அது பெஞ்சாலும் சரி என்ன ஆனாலும் சரி நாங்கள் போய் வாங்குறது தான்.
ஆமாம் சாமி.
சரி, வாங்கிட்டு வந்து நீ வெயிட் போடுறதுக்கு அதையும் பார்த்துருங்க, மிஸ் பண்ணாதீங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்கப்பா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
என்னங்கன்னா சரி.
வேற எல்லாம் வீடியோ எடுத்து போடுங்க, வீடியோ எடுத்து போடுங்கன்ட்டே இருக்கிறாங்க. ஏம்மா?
ஆமாம்மா, போகிறவர் புடி, அவரை போடு முதல்ல.
சரி, என்ன கூரில் என்ன இன்னைக்கு?
இன்னைக்கு கேரட் வாங்கலாமா?
கேரட்டா? எவ்வளோ?
20 ரூபாம்மா.
20? கூரில் பேரம் பேசலையா?
இப்போ ஊரில் பேரம் பேச முடியாது சாமி. கிலோ கணக்காக போட்டாங்கன்னா 5 ரூபா 10 ரூபா கம்மியாக கொடுங்கன்னு கேட்குறேன். ஊரில் அவங்களும் 20 ரூபான்னு சொல்லி விற்கிறாங்க.
சரி வாங்க.
வேணா கொசுறு இன்னொன்று கொடுங்கன்னு கேட்கலாம்.
அது வேணாம் கேளு.
அது வேணும் கேட்கலாம்.
சரி, கேரட் தானே?
ஆ, கேரட் சாமி.
பாருங்க, அது 20 ரூபா ஒரு கூறு எடுத்துட்டாங்க.
கொசுறு அது வேண்டாம், பீன்ஸ் வேண்டாம்.
நான் விளையாட்டு கேட்பான்னு பார்த்து உண்மையிலுமே கொசுறு கேட்டு வாங்கிட்டாங்க பாருங்க.
கொசுறு வாங்கலைன்னா இது கேரட் ருசியாக இருக்கு.
அது வேணாம். ஏம்மா
வெண்டைக்காய் வாங்கலாம் சாமி.
அதே 10 ரூபாயா?
ஆ, அதே 10 ரூபாயா தான்.
என்னம்மா அதே 10 ரூபா தான்.
அதே 10 ரூபா தான். 10 ரூபா தான்.
சரி ஓகே.
நம்மளுக்கு தனியாச்சு சொல்லியா.
ஆமாம் சரி வாங்கிக்க. வெண்டைக்காய் வெண்டைக்காய் மட்டுமா இல்லை கத்திரிக்காவாம்மா?
கத்திரிக்காய் கத்திரிக்காய் வேண்டாம் சாமி, வெண்டைக்காய் மட்டும் வாங்கி.
வெண்டைக்காய் மட்டுமா? சரி ஓகே. இதான் வெண்டைக்காய் வாங்குறாங்க. இது பாருங்க, இந்த கூறு இதை எடுத்து அப்படியே கையில் காட்டுமா?
ஸோ இது வந்து ஒரு கூறு 10 ரூபா.
10 ரூபா. ம்.
சரி, ஓகே. சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. இந்த இங்கே இருக்கிற காய்கறி எல்லாம் வாங்கியிருக்கிறோம். என்னென்ன கூறு வாங்கணுங்கிறது உங்களுக்கு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த கூரை வந்து நம்ம வெயிட் போட்டு பார்க்கலாம், என்ன வெயிட் வருது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு வாங்கினது தக்காளி, வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து எவ்வளோக்கு வாங்கினோம்?
10 ரூபாய்க்கு வாங்கணுமா?
ஆமாம்,
ம்.
அதாவது இவ்வளோ வெண்டைக்காய் 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம். இது எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பார்க்கலாமா? உங்களுக்கு வந்து இது பக்கத்துலேயே காட்டுறேன். ஸோ கிட்டத்தட்ட 1/4 கிலோ இருக்குதுங்க.
ஆமாம், கால் கிலோ 5 கிராம் தான் கம்மியாக இருக்குது.
10 ரூபாய்க்கு வந்து இது எப்படின்னு எங்களுக்கு தெரில, அதாவது மார்க்கெட் நிலவரம் எங்களுக்கு தெரியாது.
வெண்டைக்காய்
ஸோ நீங்கள் தான் இனி வந்து இந்த ரேட்டெல்லாம் கரெக்டாக இல்லை எச்சா இல்லை நான் கம்மியாக இருக்குன்னா ரேட் ரொம்ப கம்மியாக இவ்வளோ அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க.
கரெக்டாக.
நான் ஒவ்வொன்றா வெயிட் போட்டு காட்டுறேன், நீங்கள் தான் ரேட் சொல்ல போகிறீங்க. அடுத்து வந்து கேரட்டு. கேரட் வந்து 20 ரூபாய்க்கு வாங்கினோம் கூறு.
ஆமாம்.
ஸோ கேரட் பார்த்தீங்கன்னா 400 கிராம் இருக்குது.
ஆமாம்.
20 ரூபாய்க்கு 400 கிராம்னா அப்போ கணக்கு வந்து ஒரு கிலோ என்ன ரேட் வருது?
ம். 20 ரூபாய்க்கு 400 கிராம்னா 100 கிராம் என்ன கிடையாது.
சரி, அதான் நீங்களே கணக்கு போட்டு சொல்லுங்கள், இது கரெக்டாக தப்பா அப்படிங்கிறத போடுங்க.
நீங்களே கணக்கு போட்டு சொல்லுங்க.
அடுத்து என்ன? அடுத்து தக்காளி. தக்காளி வந்து ஆக்சுவலாக 1.5 கிலோ.
ம்.
இது வெயிட் பார்க்கவே தேவையில்லை,
100.
அக்யூரேட்டாக 1.5 கிலோ இருக்குது. இது வந்து கிலோ 70 ரூபா சொன்னாங்க.
ஆமாம்.
நம்ம வாங்கினதுனால, நம்ம ரெகுலர் வாங்கினால 1.5 கிலோவே 100 ரூபா, ஒரு 5 ரூபா கம்மியாக வந்துருக்குது.
ஆமாம், 5 ரூபா கம்மியாக சொன்னாங்க.
நீ அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து
20 ரூபா காலிஃப்ளவர்.
20 ரூபா இது. ஆமாம், கால் கிலோ 20 ரூபா. இது எச்சா கம்மியாலாம் தெரில. இதே வெயிட் பார்த்தா நம்ம எதுக்குன்னு தான். இதுவும் கால் கிலோவுக்கு கொஞ்சம் எச்சா இருக்குது, 260 கிராம் இருக்குது.
ம்.
இது ரேட்டும் நீங்களே சொல்லுங்கள். அடுத்து முள்ளங்கி வந்து 10 ரூபாய்க்கு வாங்கினாங்க. இன்னொரு காய் இருந்தது.
ம்.
முள்ளங்கி வந்து 3 காய் 10 ரூபாய்க்கு வாங்கினாங்க. இது என்ன வெயிட்னு பார்க்கலாம்.
ம்.
ஸோ இதுவும் வந்து 235 கிராம் இருக்குது. தெரியாது, இது எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது, அவ்வளோதான்.
தெரியாது. கிலோ எவ்வளோன்னு தெரியாது.
நீ இதெல்லாம் முடிஞ்சது.
ம். ம்.
இனி அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து எங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்தது கோழிகளுக்காக.
ம்.
எப்போவுமே நம்மளுக்கு வந்து இந்த வெங்காயம் ஒருத்தர் ஒரு அம்மா உட்காந்துருப்பாங்க, அவங்க வந்து வெங்காயம் நம்மளுக்கு ஃப்ரீயாக தருவாங்க. ஸோ இந்த ஃப்ரீ இது எவ்வளோ தான் வருதுன்னு பார்க்கலாமா?
அதுங்க.
இதுவே 700 கிராம் பக்கம் வருதுங்க. ஃப்ரீயாக கொடுத்தது ஒரு கிலோவுக்கு ஒரு 300 கிராம் தான் கம்மி.
கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இது வெங்காயம் விலை என்ன கிலோ என்னன்னு தெரியல, 70 ரூபாய்ங்க.
கிலோ 70 ரூபா.
அதில் 3/4 கிலோ நம்மளுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காங்க.
ம். சின்ன வெங்காயம் 1.5 கிலோ 100 ரூபா இல்லை.
ஆமாம். அது போக வந்து அதே ஆயாட்ட இது வந்து ரொம்ப நல்லா இருக்கிற வெங்காயம்.
ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது.
ஆமாம். இதையும் வந்து எங்களுக்கு வந்து கோழிகளுக்காக தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து நாங்கள் எவ்வளோக்கு வாங்கினோம்?
கம்மி 20 ரூபா.
20 ரூபாய்க்கு தான் வாங்கினோம். இது என்ன வெயிட்டுன்னு பார்க்கலாமா?
கம்மி விலை, கம்மி விலைக்கு நம்மளுக்காக கம்மி விலைக்கு கொடுத்தாங்க.
இதுவும் 728 கிராம், 3/4 கிலோவுக்கு பக்கங்க.
ஆமாம், முக்கால் கிலோ கொஞ்சம் கம்மி.
70 ரூபாய் இங்கே, 20 ரூபாய் இங்கேங்க.
முக்கால் கிலோ 20 ரூபாய்.
கிராமம் கிராமம் தாங்க.
ம்.
இதில் இது இது நானே சொல்லிடுவேன், இதெல்லாம் வந்து ரேட்டு செம ரேட்டு தான், செம சூப்பர் ரேட்டில் கொடுத்துருக்காங்க.
ம்.
இது வந்து 10 ரூபா கொத்தமல்லி.
ம். ஆமாம், நீட்டாக பெருசாக இருக்குது.
ஆமாம். இனி வேற என்ன வாங்கணும்? தக்காளி வந்து எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க.
தக்காளி. ஆமாங்க.
தக்காளி வந்து கொஞ்சம் அந்த
உடஞ்ச பழம், அடிபட்டது.
அடிபட்ட பழம் இதெல்லாம் வந்து எங்களுக்கு எப்போவுமே ஃப்ரீயாக தருவாங்க. எப்பவும் நிறைய தருவாங்க. இன்றைக்கி வந்து வெங்காய விலை அதிகம், இது தக்காளி விலை அதிகமாக இருந்தது, அடிபட்டது நிறைய இல்லைன்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
தக்காளி
இது பார்க்கவே வேண்டியதில்லை, இது நானே பார்த்து சொல்கிறேன்.
அரை கிலோ.
இதுவே அரை கிலோ இருக்குதுங்க. ஸோ ஆமாம், அரை கிலோனாவே உங்களுக்கு 30-35 ரூபா இல்லைங்க.
அதே அரை கிலோ வந்தால் அதே. ம், சும்மா தானே கொடுத்தாங்க.
ஆமாம். ஸோ உங்களுக்கு ரேட்டெல்லாம் சொல்லிட்டேன், என்ன கூறு இதுன்னு சொல்லியாச்சு, எவ்வளோ வெயிட்டுன்னு சொல்லிட்டேன். நீங்கள் வந்து உங்களோட மார்க்கெட் ரேட்டுக்கு இது வந்து எப்படி பரவாயில்லையா, இல்லை அதிகமாக, இல்லை கம்மியா அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள்.
பரவாயில்லைங்களா அப்படின்னு சொல்லுவேன்.
முடிவு உங்கள் கையில் விட்டு விட்டோம். சரி, நல்லா கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள்.
கமெண்ட்ல சொல்லுங்க மறக்காம.
நாங்கள் நல்லா பேக் பண்ணி எல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிக்கிறோம்.
ஆமாம், இதில் ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் வைக்கணும் இல்லைங்க.
ஆமாம், நிறைய வேலை இருக்குது.